நல்லா இருக்கு, நைஸ். க்ளோஸ்அப் ஷாட்ஸ்லாம் சூப்பராக இருக்கு. Wow wow.
Welcome back to Padman Photography. இன்னைக்கு ஒரு ஃபேஷன் ஷூட்டுக்கு வந்திருக்கோம். நல்ல ஒரு ஹைஃபையான ரெட் கார்பெட் லுக் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெட் பேக் ட்ராப், அப்புறம் ஆப்டிகல்ஸ் நோட் அப்படிலாம் போட்டு இன்றைக்கி மாடல் வந்து வினிஷா வந்திருக்காங்க. Vijay T V serial artist. Already நம்ம அவங்க கூட ஒரு B T S ஷூட்டே எடுத்திருப்போம். நம்ம பேஜில் போஸ்ட்டும் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கும் வந்து அவங்க தான் மாடல். ஒரு சிங்கிள் லுக் தான், ஒரு சின்ன ஷூட் சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப கசகசன்னு எனக்கு பேக்ரவுண்ட் வேணாம், ப்ளைனாக கொடுங்க அப்படின்னும் போது ஒரு சிம்பிள் ரெட் போயிருக்கேன். பட் இதுவுமே வந்து செட் ஆகுமா, கம்ப்ளீட்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. But we're giving it a try. இது முடிச்சுட்டு செட் ஆகலைன்னா சேஞ்ச் பண்ணி எடுக்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. இப்போ திடீர்னு ஷூட் போயிட்டு இருக்கும்போது பேக்ரவுண்ட் வேறு இருந்ததுன்னா என்னன்னு கேட்காதீங்க. ஸோ பக்காவாக பிளான் பண்ணி பண்ணலை. ஒரு நேற்று நைட்டு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் ஷூட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து ஆன் the கோ போகும்போது என்னென்னு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் வழக்கம் போல் ஒரு இன்டோர் ஸ்டுடியோ தான். இன்றைக்கி வந்து மொட்டை மாடி ஸ்பேஸ் கொளத்தூரில். நீங்கள் இன்ஸ்டாலெலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு நியர்பைன்றதுனால ஒரு நல்லாவே இருக்கும். இங்கே எல்லா லைட் செட்டப்பும் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை சூஸ் பண்ணி இங்கே வந்திருக்கோம். And one more thing, gear பற்றி நான் எப்போவுமே எல்லா ஷூட்லேயும் ஸ்டார்டிங்கில் பேசணும், இந்த ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்கும்போதே ப்ராப்பராக பேசிட்டு போகணுன்னு பார்ப்பேன். பட் எல்லா ஷூட்லேயுமே அதை மறந்துடுறேன். சும்மா அப்படி கேமரா மட்டும் காமிச்சிட்டு போயிடுறேன். நான் மேஜராக யூஸ் பண்ணுற பாடி வந்து ஆர் ஃபைவ் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து லென்ஸுமே வந்து நீங்கள் சிங்கிள் லென்ஸ் தான் யூஸ் பண்ணுறீங்களா, வேறு லென்ஸே கிடையாதான்னு எல்லோரும் கேட்பாங்க. அது நிஜமாவே சிங்கிள் லென்ஸ் தான். இன்றைக்கே வந்து R five plus twenty eight seventy தான். இன்றைக்கி லைட் செட்டப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் ஒரு சிங்கிள் லைட் தான் பற்றி ஆப்டிகல் ஸ்னோட் வச்சுருக்கேன். ஆப்டிகல் ஸ்னோட் வச்சுட்டு அந்த எண்டில் இருக்கும். இங்கே வந்து ஒரு பவுன்ஸ் ஆகிறதுக்கு, இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு லைட்டை மட்டும் பவுன்ஸ் போட்டிருக்கேன். இதுதான் இனிஷியல் பிளான். பட் இது ஒர்க் அவுட் ஆகலை, கார்மெண்ட்டை வந்து நாங்கள் பிளான் பண்ணுற மாதிரி அப்லிஃப்ட் பண்ணலை அப்படின்னா அதை சேஞ்ச் பண்ணி எடுக்கலான்ட்டு மற்ற லைட்ஸுமே பின்னாடி ரெடியாக செட் பண்ணி தான் வச்சுருக்கோம். இதோ கோடக்ஸோட ஒன் டுவெண்ட்டி பாக்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அண்ட் ஆப்வியஸ்லி அவங்களோட எயிட்டி ஃபைவ் இருக்குது. இதுவுமே பத்தலை அப்படின்னா நான் என்னோட லைட்ஸுமே அடிஷ்னலாக கொண்டு வந்திருக்கேன். என்னோட நான் லைட் இருக்குது, எல்சி இருக்குது, அப்புறம் கோடக்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ லைட்ஸ் நிறையவே கொண்டு வந்திருக்கோம். இங்கேயுமே எக்கச்சக்கமாக இருக்குது. ஆன் the கோவில் பிளான் பண்ணனால ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஜஸ்ட் எடுத்து பார்ப்போம். ரஃபாக செட் ஆச்சுன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா இனோவேட் பண்ணி கொஞ்சம் அப்படியே அடாப்ட் பண்ணி பார்த்துக்கலான்ட்டு. அண்ட் ஆல்வேஸ் நான் சொல்கிற மாதிரி டெக்னிக்கலாக என்னென்னன்ட்டு நான் மாற்ற மாற்ற சொல்கிறேன். இல்லைனா முடிஞ்சால் வாய்ஸ் ஓவரில் போடுறேன். ஸோ மாடல் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வந்ததும் ஷூட் கண்டினியூ பண்ணுவோம். ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருந்ததுன்னா கீழே பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நல்லா லைட் ஏற்றிக்கலாம். இந்த இது கொடுத்துருவோம். லைட் இருக்கா?
வெல், நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எதுவுமே ப்ராப்பராக பிளான் பண்ணாமல் இருந்தனால ஆப்டிகல் ஸ்னோட் சொதப்பிடுச்சு, ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதனால் வந்து இப்போ ஒரு சாஃப்டான பாக்ஸில் எடுக்கிறேன். சாஃப்ட் பாக்ஸ் போகிறனால வந்து நான் லாஸ்ட் ஷூட்லேயே சொல்லியிருப்பேன், அந்த ஸ்டார் ஃபில்டர் வந்து ஹார்ட் லைட் தான் போடணுன்ட்டு. ஸோ இனிஷியலாக கொஞ்சம் லுக்ஸ் வந்து சாஃப்டாக போயிட்டு அதுக்கப்புறம் ஹார்ட் லைட்லேயுமே வந்து ரெண்டு மூணு ஷார்ட் பிளான் பண்ணியிருக்கேன் அந்த ஸ்டாரி ஃபீல்க்காகவே. ஸோ ஒரு செட் ஆஃப் ஃபோட்டோஸ் வந்து இந்த சாஃப்ட்லேயும் ஒரு செட் ஆஃப் ஃபோட்டோஸ் ஹார்ட்லேயும். ஸோ இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வந்ததும் வந்து ஒரு இனிஷியல் ட்ரையல் போகிறது கூட இதில் போயிட்டு கூட நம்ம அப்படியே ஹார்ட் லைட்டும் மாற்றி அதை ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். அண்ட் ஆப்டிகல் ஸ்னூட் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட அந்த சைஸ் மாத்திரை இது இல்லை, லைக் ஜூம் லென்ஸ் இல்லை. அது வந்து ஃபிக்ஸடடான ஒரு சிங்கிள் லென்ஸில் இருக்குது. மெலிசாக வந்துடுச்சு நான் பிளான் பண்ண ஸ்ட்ரிப்பு. அதனால் மாடல் வரதுக்கு முன்னாடியே நம்ம அதை பிளான் பண்ணி செக் ட்ரையல் செக் பண்ணும்போதே ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தெரிஞ்சிச்சு, மாற்றிட்டோம். ஸோ இது மாதிரி ட்ரையல் எரர் நிறைய நடக்கிறது காமன் தான். ஸோ நீங்களுமே ப்ராக்டிஸ் பண்ணும்போது சப்ஜெக்டோ மாடலோ யாரோ ஃப்ரேம்க்கு வரதுக்கு முன்னாடியே கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு மாற்றிக்கிறது பெட்டர். ஸோ இப்போ நான் அடுத்த செட்டப் மாற்றிக்கிட்டு இருக்கேன். இது வந்து எப்பவுமே பண்ணுற டிப்பிக்கலான சாஃப்ட் லைட் செட்டப் தான். ஸோ இதில் வந்து கண்டிப்பாக அவுட்புட்ஸ் நல்லாவே வரும். அவங்க எதிர்பார்க்குற கொஞ்சம் ஸ்மூத்தான ஃபீல், க்ளீனான ஃபீல் கிடச்சும். அப்புறம் கொஞ்சம் இந்த ஸ்டாரி ஃபீலுக்காக நம்ம வந்து ஒரு ஹார்ட் லைட் செட்டப் மாற்றி எடுப்போம். அண்ட் ஆப்வியஸ்லி கொஞ்சம் அந்த ரீல் கண்டென்ட், வீடியோ கண்டென்ட் எடுப்போம்ல, அப்போ வந்து கம்ப்ளீட் ஹார்ட் லைட் போனோன்னா இன்னுமே வந்து டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் தெரியும் அந்த ரிஃப்ளெக்ஷன்லாம். இந்த பவுன்ஸ் வந்து ஓவரால் ஃபில்லுக்கு, ஏன்னா அது வந்து கீ லைட்டு, கீ லைட் வந்து சப்ஜெக்டை மட்டும் டார்கெட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். அண்ட் ரிம் வந்து இந்த லைட்டு, ஸ்ட்ரிப் பாக்ஸ் வந்து ரிம்மு, கிக்கர் லைட்னும் சொல்லலாம். சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக தெரியாமல் இருக்க, பேக்ரவுண்டோட மர்ஜ் ஆகாம இருக்க இது யூஸ் பண்ணுவோம். ஸோ கீ, அப்புறம் ஒரு ரிம் அண்ட் ஒரு ஓவரால் ஃபில். இப்போ வந்து ஏர் லைட்டுக்கும் இல்லை டாப் லைட்டுக்கும் தான் உன்னர் லைட் செட் பண்ண சொல்லியிருக்கேன். அதை போட்டுட்டாங்கன்னா நல்ல ஏர்லையும் அப்புறம் அந்த ஷோல்டர்ஸ்லேயுமே வர மாதிரி ஃபீல் நீங்கள் நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு கர்வே அப்படியே பாடியை சுற்றி ஃபார்ம் ஆகும். இங்கே அந்த கர்வுக்கு நம்ம பிளான் பண்ணலை, ஏன்னா சிங்கிள் சைடு தான் ரிம் வச்சுருக்கேன். ரெண்டு சைடு ரிம் வச்சுட்டு இதை டாப்பில் வச்சோன்னா அப்படியே ஒரு அவுட்லைன் க்ரியேட் ஆகும். அந்த மாதிரியும் போகலாம். பட் என்டையர் கார்மெண்ட்டும் வந்து பிச் பிளாக்ல இருந்ததுன்னா நல்ல அவுட்லைன் தெரியும். பட் இங்கே கொஞ்சம் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது, இந்த சின்ன சின்ன ஸ்டாரி ஃபீல்லாம் இருக்குன்னும் போது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேணாம் கார்மெண்ட்டை அப்படின்றதுக்காக ஒரு சைடு மட்டும் ரிம் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு வேரியேஷனும் டெப்த்தும் தெரியறதுக்காக அப்புறம் ஒரு சைடு வந்து ஏர் லைட் மட்டும் வைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அப்படி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா கூட ரெண்டு சைடுமே ரிம் வைக்கிறதுக்கு லைட்ஸ் இருக்குது. ஸோ அப்படியும் பிளான் பண்ணிக்கலாம். ஏ பி B சிடியா?
Bounce B B C D.
Okay okay. Light ப்ரொஃபைலுக்கு இருக்கட்டும், ஃபேஸ் மட்டும். ஆ ஓகே. டாப் லைட் லைட்டாக என்ன பார்த்த மாதிரி திருப்பி இருக்குங்க ப்ரோ. ரெட்டு ஓகேவா இல்லை ரொம்ப டாமினேட்டாக இருக்கா?
ஆ ரொம்ப நம்ம ஏன் அந்த ஷேடோலாம் வச்சு ஏதோ பண்ணியனா அதெல்லாம் பண்ணாங்க.
டேய், அவர் தான் விட்டுறேன்னு சொல்றாருடா, பண்றா.
இல்லை இல்லை மாற்றிடுறேன் மாற்றிடுறேன். அந்த ஆப்டிகல் ஸ்னூட்டு இதுவாகலை, செட் ஆகலை, அதனால் ஆர்ட் லைட்டில் போயிடலாம்.
ம்.
அப்போ பிளாக் ஓகேவா? பின்னாடி ஆ டா தனியாக தெரியுது.
இது ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு. நீ அந்த ஃபோட்டோ காமிச்சல அந்த கீ அந்த சென்டர் அந்த மாதிரினா ஏதாவது நம்ம அந்த மாதிரி ஏதாவது பண்ணோம்னா நல்லாயிருக்கும் பார்க்க.
ஆ அது ஆக்சுவலி ஆ இருந்ததுன்னா தெரியாது. இந்த ஃப்ளாட்டாக இருக்க ரொம்ப பளிர்னு இருக்குல்ல.
இது ஃப்ளாட்டாக ஆ அதனால.
சரி, அப்போ நான் சீம்லெஸ் போட்டுறேன், சார்கோல் பிளாக் போட்டுறேன். நான் பிளாக் வித் பிளாக் போயிடலாம், ஒரு ரிம் வச்சுட்டு ஆர்ட் லைட்டில்.
ஆ
அப்புறம் வந்து என்கிட்ட ஃபில்டர் இருக்குது, இது இந்த இதெல்லாம் லைட்டாக ஸ்பார்க்கிள் ஆகிற மாதிரி.
ஆ ஆ சரி.
ஸோ அந்த இது பிளான் பண்ணிப்போம். ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் அதை மாற்றிட்டு எடுத்துக்கலாம். இது நான் சரி செக் பண்ணி பார்ப்போம் தான் இது வச்சுருந்தேன்.
இதுல ஆனால் அந்த மாதிரி Shadows எதுவும் இல்லையா நம்மகிட்ட இதுக்கு?
இல்லை, ஆக்சுவலி Shadows வர்றது இருக்குது. என்ன மேட்டர்னா அது ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த என்டையர் இடத்த அதை வந்து ஃபில் பண்ணலை. ஸோ அதுக்காக ஆ நான் ஃபஸ்ட்டு வந்து தான் வச்சுருந்தேன்.
ட்ரை பண்ணியா?
இல்லை இப்போ கூட பிரச்சனை இல்லை, ஹார்ட் லைட்டில் போகலாம். ஹார்ட் லைட்டில் அந்த ஆட் ஆர் போயிட்டு பின்னாடி ஷேடோ வர மாதிரி பண்ணலாம். பட் ரெட்டே ஓகேனா அந்த ஷேடோ வரதை வச்சு ரெட்டில் போவோம். அப்படி இல்லை ரெட்டே வேணான்னா ரொம்ப இந்த கார்மெண்ட்டுக்கு டாமினண்ட்டாக தெரியுதுன்னா ம் சரி ஓகே.
எடுத்து பார்ப்போமா?
அப்போது கொஞ்சம்
நம்ம பேக்ரவுண்ட் இது ரெட்டு இருக்குல்ல, அப்ப இன்னும் கொஞ்சம் டார்க்கா பண்ணிடலாம் இதை.
ம் ம்
ரொம்ப ரெட்டா தெரிய வேணாம். இப்போ Shadows வரும்போது இது ரொம்ப ரெட்டா தெரியாது, ஒரு மாதிரி மெரூனிஷாக தானே தெரியும்.
சரி ஓகே ஓகே. அப்போ நான் அப்போ உங்களுக்கு மட்டும் லைட் பண்ணிடுறேன், பின்னாடி ஃபுல்லாக அண்டர் பண்ணிடுறேன் நான்.
ஆ
அப்படி பண்ணிவிட்டு எடுத்து பார்த்துடலாம்.
ஆ அப்படி அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா கிரேக்கு ஷிஃப்ட் ஆகி.
ம் மாற்றிடலாம். ரெண்டு லைட் அட்டம் எடுத்தாச்சு, ரெண்டு லைட் அட்டம்ப்ட்டு ஃபெயிலியர் ஆகிடுச்சு. என்னென்னா ஆப்டிகல் ஸ்னூட் ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து சாஃப்டான லைட் போனால் இந்த நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் சாஃப்ட் லைட் வந்து சும்மா ஒரு ட்ரையல் மாதிரி தான் எடுக்க போகிறோன்ட்டு. சாஃப்ட் லைட்டு அவங்களுக்கு வந்து இல்லை எனக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபீலே கொடுங்க அப்படின்ட்டாங்க. அந்த ஹார்ட் ஹார்ட் லைட்டில் வந்து கொஞ்சம் Shadows வந்து கொஞ்சம் ஸ்பார்க்கெல்லாம் ஆகுற மாதிரி. பட் சாஃப்ட் லைட் வந்து ஒரு சேஃபர் சைடுக்காக தான் பிளான் பண்ணது. ஏன்னா ஆப்டிக்கல் லைட்டும் ஆப்டிக்கல் ஸ்னூட்டும் ஹார்ட் லைட்டும் வந்து பிளான் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ஹார்ஷாக தெரியும் ஸ்கின் டோன்லாம். அதனால் சேஃபர் டோன் இதுக்காக தான் பிளான் பண்ணது. அது அப்படி வந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரியே போயிடலாம் அப்படின்றதுக்காக இப்போ திருப்பி வந்து செட்டப்பை மாற்றி நான் வந்து ஹார்ட் லைட் செட்டப்புக்கே மாற்றுறேன். ஸோ வச்ச கீ ஃபில் அதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஹார்ட் லைட், அப்புறம் அதை கொஞ்சம் Shadows கட் பண்ணிவிட்டு டாப் அண்ட் ரெண்டு ட்ரிம் மட்டும் கொடுக்குற மாதிரி சேஞ்சஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சேஞ்சஸ் பண்ணிட்டும் வந்து இப்போ ஷூட் போகும்போது நான் அகைன் சொல்கிறேன். அண்ட் ஒரு ஷூட் B T S நிறைய பேர் இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக போடாத ரீசன் என்ன அப்படின்னா, நிறைய பேர் பண்ணுறது பண்ண மாட்டாங்க. என்னென்னா இந்த மாதிரி ட்ரையல் அண்ட் எரர் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பக்காவான அவங்க சக்ஸஸை மட்டும்தான் வந்து போர்ட்ரே பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் எல்லா ஷூட்டுமே வந்து இந்த மாதிரி ட்ரையல் அண்ட் எரர் நடக்கும், ஏதாவது ஒரு மிஸ்ஆப்ஸ் நடக்கும், அது வேணான்னு மாற்றுறது அதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். அது காமன் தான். பட் நான் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக போடணுன்றதுக்காக ரெண்டு லைட் ட்ரை பண்ணேன். அதை ட்ரை பண்ணுறது எடுத்தோமான்னு தெரில. பட் ரெண்டே ட்ரை பண்ணேன், ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் எடுத்து அவங்களுக்கு காமிச்சேன். பட் அது பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை. சரி ஓகே, அப்போ லைட் செட்டப்பே மாற்றிடுவோம் அப்படின்றதுக்காக திருப்பி வந்து கொஞ்சம் மெனக்கட்டு எல்லாத்தையுமே மாற்றிட்டுருக்கோம். This happens. So நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோமோ அப்போ வந்து தப்பு நடந்தால் தான் அடுத்து இது கற்றுப்போம் அப்படின்றது தான் வந்து ஒரு உண்மையான விஷயமே. ஸோ இப்போ இதை வந்து இது செட் ஆகலை, இதை மாற்றணும் அப்படின்னும் போது டப்புன்னு ஸ்பாட்டில் மாற்றக்கூடிய திறமை நம்ம வந்து வந்து வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ டப்புன்னு மாற்றி அவங்களுக்கு எடுத்து காமிச்சா சாட்டிஸ்ஃபைட் ஆகுனா அப்படியே ஷூட் கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இல்லை எனக்கு இதுதான் தெரியும், இதுதான் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நான் எப்போவுமே அந்த மாதிரி தான் இதுதான் பண்ணுவேன்னே சொல்ல மாட்டேன். அந்த இடத்துல ஸ்பாட்டில் இனோவேட் பண்ணி கூட கற்றுப்பேனே தவிர தெரியாதுன்னே சொல்கிற பழக்கம் கிடையாது. ஸோ இப்போ அகைன் சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதுக்கு டைம் எடுக்கும். சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் ஷார்ட்ஸ் எடுக்க எடுக்க நான் வழக்கம் போல் இந்த பிஃபோர் ஆஃப்டர் காட்டுறதெல்லாம் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு இல்லை திருப்பி வரேன் நான்.
ஸோ இப்போ நம்ம கீ லைட்டாக வந்து ஹார்ட் லைட் யூஸ் பண்ண போகிறோம். ஒரே ஒரு ரிஃப்ளெக்டர் கப்பை வச்சு ரொம்ப ஹார்ஷாக அடிக்கும். ஸோ பின்னாடி Shadows டாமினேட்டாக தெரியும். அட் the same time வந்து லைட்டோட கண்ட்ரோல் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சாஃப்ட் லைட்டில் வந்து லைட் நல்லா ஸ்கேட்டர் ஆகி ரொம்ப ஃபில் ஆகிறனால கண்ட்ரோல் கஷ்டம். ஹார்ட் லைட்டில் வந்து கொஞ்சம் டார்கெட் ஆகி தெரியுதுல எங்கன்ட்டு கொஞ்சம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ ஈஸியாக கண்ட்ரோல் இருக்கும். ஒரு சீம்லெஸ் பேக் ட்ராப் போட போகிறோம். பேக் ட்ராப்புக்கு லைட் ரொம்ப ரீச் ஆகக்கூடாது, கொஞ்சம் டார்க்கர் டோன்லேயே வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு லைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் அடிச்சுட்டு என்டையர் பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் டார்க்கர் டோனில் தெரியிற மாதிரி பிளான். பார்ப்போம், முடியல. இப்போ ஹார்ட் லைட் போகிறனால நான் ஸ்டார் ஃபில்டருமே ட்ரை அவுட் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஹார்ட் லைட்டை போட்டு நம்ம ஸ்டார் ஃபில்டரும் போட்டு எடுத்துப்போம். So whatever shots we are getting அந்த ஸ்டார் கிளிட்டர் ஃபீலோடவே சேர்ந்து கிடச்சிரும். அதுக்காக தனியாக தனியாக வந்து திருப்பி பிளான் பண்ண தேவையில்ல. ஃபஸ்ட்டு வந்து அதுக்காக தனியாக பண்ணலான்னு பிளான் பண்ணோம். பட் அந்தளவுக்கு ப்ளைனாக இருக்குது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப டூ பிளெயின், எதுவும் கொஞ்சம் வாவ் ஃபேக்டர் இல்லை அப்படின்ட்டு. சரி ஓகே, இது எப்படியே எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம்ல ஃபஸ்ட்டு, அதனால் ஃபுல்லாகவே இதே சேர்த்து எடுத்துருவோம் அப்படின்ட்டு. இதுதான் இன்னைக்கு கம்ப்ளீட் ஷூட்டாகவே மாறிடும். எனிவே ஸ்டார் ஃபில்டர் போட்டாச்சு, லைட்ஸும் செட்டப் பண்ணியாச்சு, மாடல் வர வச்சிருவோம். So again trial and error மாதிரி திருப்பி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு ஷூட்குள்ளே அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஆப்டிகல் ஷூட் இல்லை
இல்லை, ரொம்ப ரொம்ப டார்க்காக இருக்கு முன்னாடி.
பேக்ரவுண்டா?
ரொம்ப ஆ
அப்போ தான் இந்த பேஜ் கலர்லாம் இல்லை ப்ரௌன்லாம் போனால் தான் தனியாக தெரியும். பட் அது ரொம்ப contrast ஆகவும் இருக்குல்ல. இல்லைனா கிரே மாதிரி போகிறதுனா போகலாம். ரொம்ப பிளாக் வேணாம், பிளாக் வேணாமா?
இது ரொம்ப அது ஏதோ அவார்ட் ஃபங்க்ஷனில் எடுப்பாங்கல்ல, அவார்ட் லைக் அந்த மாதிரி அந்த மாதிரி பேக்ரவுண்ட் புரியுதா?
ம்
அந்த மாதிரி பேக்ரவுண்டாக இருக்குது.
ஓகே, உனக்கு எப்படி வேணும் இப்போ? கலர்ஃபுல்லாக வேணுமா?
எனக்கு சட்டிலாக வேணும், ஏஸ்தட்டிக்காகவும் இருக்கணும் பார்க்க.
ம் ஸ்டாண்ட் அவுட் ஆகணும். சரி ஓகே, இப்போ இது செட் பண்ணியாச்சு. அப்படியே மேலே தூக்கி ப்ரௌன் கூட போட்டுக்கலாம். இல்லை நான் இன்னொரு லைட் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதுலேயே ஓகேனா கூட பார்ப்போம். பிளாக் வித் பிளாக் வந்து இன்னொரு லைட் ரிம் லைட் ஆட் பண்ணனா நல்லா பாப் அவுட் ஆகும். பின்னாடி தனியாக லைட் கொடுத்துடலாம் பேக்ரவுண்டு கூட. அப்படி செட் ஆச்சுன்னா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நான் ப்ரௌன் கூட மாற்றி எடுத்துறேன்.
உனக்கு பிடிச்சிருக்கானா? இது ரொம்ப ஃப்ளாட்டாக கா லைக் நார்மலாக இருக்க மாதிரி இல்லை, ஒரு ஒரு யூனிக்காக இல்லை பார்க்க.
ம்
வாவ் அப்படி இல்லை.
அதுதான், அது ப்ராப்பர் செட்டப் வேணும். இப்போ நம்ம எதுவுமே வேணாம், ப்ளைனாக போகணும் ப்ளைனாக போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்ல. ஸோ அதனால் அப்படி இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நான் அந்த ஃபஸ்ட்டு பண்ண
இல்லை, இதுவே கூட ட்ரை ஏதோ திருப்பி போட்டு பண்ணுன்றாரு, அது கூட
சரி இல்லை அந்த ப்ரௌன் கூட போகலாம்.
ப்ரௌனா?
ம் நீ ஃபஸ்ட்டு கேட்ட மாதிரி நல்லா ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு பின்னாடி லைட்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நீ அப்புறம் அந்த க்ரீன் ஆர் ப்ரௌன் பேஸ் கேட்டிருந்தில்ல, அதில் லைட் கொஞ்சம் அண்டர் பண்ணி விட ஃப்ரண்ட்டில் போட்டு எடுத்துக்கலாம். என்னென்னா இப்போ ஜென்ரலாக எல்லாம் ஷூட்டுமே நம்ம அதே திருப்பி திருப்பி பேக் ட்ராப் போட்டோம்னால என்ன பேக் ட்ராப் போட்டாலும் ரெகுலர் ஷூட் மாதிரியே தான் இருக்கும்.
அதான் இது ஏதாவது திருப்பி போட்டு பாரு.
அதுக்கு அந்த ம் ப்ரோ
இந்த ஒயிட், இந்த இந்த ஒரு மாதிரி இதுவாக இருக்குல்ல, ஒயிட்டா.
க்ரீம் கலரேவா?
ஆ ஏன்னா இதில் ஏன்னா இதில் அந்த க்ரீமு பேர்ல்லாம் இருக்குல்ல, அது போகும்னு எனக்கு தோணுது.
சரி ஓகே ப்ரோ, கேன்வாஸ் back side. ம் சரி ஓகே ப்ரோ, கேன்வாஸே பின்னாடி அப்படியே திருப்பி போட்டு கொடுத்துருங்க ப்ரோ. ஒரு இது மட்டும் அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. இல்லை நான் எடுக்கவே இல்லை எடுக்கவே இல்லை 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 அப்படியே நீ ஆ அப்படியே
ஆ, இது நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கா?
இல்லை ஓகே தான். அந்த உனக்கு வந்து கார்மெண்ட்டும் நீயும் ஸ்டாண்ட் அவுட் ஆகணும்னு அது ஓகே. அதுக்கு வந்து பேஜே இருந்தால் ஃபஸ்ட்டே பேஜ் போட்டுட்ருக்கலாம். அந்த பேஜ் இல்லை, அதனால் ரெண்டு மூணு கலர் improvise பண்ணி நான் இப்போது அந்த பின்னாடி பேட்டர்ன் மட்டும் பின்னாடி மாட்டிடுறேன்.
ஆ, இது ஓகே. இது இது
ஸோ உனக்கு ஃப்ரண்ட்டை லைட் பண்ணிவிட்டு பின்னாடி மட்டும் அந்த பேட்டர்ன் தெரிற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே, இது நல்லா இருக்கு actually. ஏன்னா இங்கே இந்த சீக்வன்ஸ் வருதுல, ஸோ ரெண்டு ரெண்டு டோன், ரெண்டு மூணு டோன் இருந்ததுன்னா அது ம், நல்லா இல்லாமல் போகுது.
ம் அதுக்காக ஓகே, டன் டன். சரி ஓகே, நிறைய இது இல்லாமல்
இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வந்துட்டு அவுட்ஃபிட்டு அந்த மாதிரி போட்டிருக்கணும்.
ஆ இல்லை ஆக்சுவலி இப்போ இது நீ வந்து ஜுவல் மேஜராக தெரியணும், கார்மெண்ட் மேஜராக தெரியணும்னா அது மட்டும் இருந்தாலே ஓகே தான்.
ஆ,
இல்லைனா நீ சொல்கிற மாதிரி நிறைய பாப் பண்ணோன்னா மேபி கார்மெண்ட் ஆ அந்த மாதிரி போட்டிருக்கலாம்,
நம்மளும் கார்மெண்ட் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இல்லை நம்ம சட்டிலாக கார்மெண்ட் போட்டுட்டு அதை கலர்ஃபுல்லாக மாற்றினா இன்னும் நல்லா இருக்கும்.
அதை கலர்ஃபுல்லாக மாற்றிருக்கலாம். இல்லை அதான் அந்த contrast வந்து செட் ஆகணும், அதுதான்.
ம், இது ரொம்ப பிளிங்கி பிளிங்கியா இருக்குல்ல.
ம் ப்ரோ அந்த சென்டரில் ஒரு ஃபுல் லென்த் வர மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணல, அது மட்டும் பண்ணிடலாம். அங்கே இல்லை இங்கேயே போடுங்க.
மை என் ஃபோன் மட்டும் யாருன்னு பாரு.
இது வந்து ஸ்கர்ட்டுன்றனால இப்படி அட்டென்ஷனில் நின்றா அவ்வளோ வைப்ரண்ட்டாக இல்லை, ஆ கொஞ்சம் அந்த மாதிரி.
கிராஸ்ல இப்படிலாம் நின்னாதான் ஓகே, புரியுது.
ஸோ லெக்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸ் பண்ணி எடுக்க வேண்டாம்.
ம்
ப்ளஸ் அந்த அது என்ன சொல்லுவீங்க, இந்த அந்த அலிபாபா இது கட் மாதிரி தானே இருக்குது பேண்ட்டு, அதனால் அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. Yeah nice, beautiful beautiful. All that turn little bit N side turn, இப்போட சேர்த்து டர்ன். ஓகே ஓகே ஆ ஃபேஸ் மட்டும், ஃபேஸ் இந்த சைட். Super done. இந்த இதுக்கு இதோ இந்த ஃபீலுக்கு இதே இது கூட சட்டிலாக பண்ணாலே பெட்டர் தான். பட் இதுக்கு இது எவ்வளோ பெட்டர்.
ம் ஓகே.
ஓகே ம்
இதுல நம்ம வீடியோ எடுப்போமா?
ஆ
ஆ,
ஓகே
அந்த சுல்தானா பாட்டு.
கூச்சமே இல்ல.
சுல்தானா போடலாம், ஆனால் இந்த கார்மெண்ட் செட் ஆகாது. இப்போ என்ன பண்ணுங்க, ஆனால் டான்ஸ் அது வைப்ரண்ட்டாக ஆடணும்ல.
டான்ஸ் எல்லாம் இல்ல, சும்மா லைட்டா வந்துட்டு நான் இதுதான் பண்ணுவேன்.
சரி ஆ பிளான் பண்ணிக்கலாம்.
அதுக்கு நடுவுலலாம் வந்து நீதான் அந்த ஸ்லோ எல்லாம் போட்டு அது பண்ணுவோம்.
சரி ஓகே ஓகே ஓகே
நம்மளுக்கு என்ன சிம்ரன் மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆடுறதுக்கு.
But I like your determination.
சரி ஓகே, அப்போ கொஞ்சம் ஷார்ட்ஸ் போயிடலாம். அப்புறம் கொஞ்சம் ஹெட் ஷார்ட்ஸ் கொஞ்சம் க்ளோஸ் அப் எடுத்துட்டு அது பிளான் பண்ணிப்போம். Yeah nice nice nice. Hold that.
ஆ சூப்பர் ப்ரோ, போதும் ப்ரோ. ஆ அந்த ஃப்ளிக் பண்ணுறது வந்து இந்த சைட்லேருந்து இந்த சைட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆனால் இது ஒரு த்ரீ ஃபோர்த்தாக தான் எடுக்கணும், அப்போ தான் ஃபுல்லாக தெரியும். இல்லை இது அந்த கை கொஞ்சம் ட்ராவல் ஆகட்டும், கை கை விட்டுற மாதிரி இருக்குல்ல, அது ட்ராவல் ஆகட்டும். Ready, one two one three. Nice nice nice. அந்த டேர்ன் அப்படியே கொஞ்சம் கை கொடு, கொஞ்சம் கேஷுவலாக மேலே ரேஸ் பண்ண முடியுமா? ஆ கை கோட் கொஞ்சம் போட்டுட்டு, ஏன்னா இந்த டான்ஸ் ஆகும்போது டேர்ன் பண்ணுவோம்ல அந்த மாதிரி.
ஆ ஓகே.
Ready, one two one three. ம் க்ளோஸ் அப் சொன்னா
இது இது எப்படி இருக்கு?
ஃபுல்லா? ஆ ஓகே.
சும்மா
இல்லை பிளாக் இல்லை, பெருசாக தெரியாது. அது நீதர் ஏதாவது கொஞ்சம் என்ன சொல்கிறது டைட்டாக மாட்டிருந்தால் தெரியும். ஸ்கர்ட் மாதிரி தானே இருக்குது. ஸோ த்ரீ ஃபோர்த்தில் எடுத்தேன்னா இங்கே கீழே லெக் ரைஸாக இருக்கிறது ஃபீலே தெரியாது. ஆ ஓகே, இது பெட்டர், இது பெட்டர். ஏ நாய்ஸ் வந்தா இதுதான், பட் அந்த அளவுக்கு தெரியல ரொம்ப பெருசாக. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணால் தான் உண்டு. நீங்கள் நல்லா ரைஸ் பண்ணிக்கிட்டு தான் பண்ணணும் அதை.
த்ரீ ஃபோர்த் ஏதாவது ட்ரை பண்றியா? இது இதே பண்ணு.
ஆ தாராளமாக செட் ஆகும். Ready, one two one three. ம் ஒன் மோர், கொஞ்சம் வைடாக போயிடலாம். Ready, one two one three. ஃபேஸை மறைக்க வேண்டாம், ஃபேஸ் மறைக்காமல். Ready, one two one three. Yeah nice. One more. See ரொம்ப ஃப்ளாட் ஆகிடுச்சு ஃபேஸு. கொஞ்சம் அந்த ஆட்டிடியூட் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே பண்ணால் இன்னும் better. Ready, one two one three.
நீ ஏதோ இந்த பிளிங்கி பிளிங்கிலாம் வச்சு ட்ரை பண்ணிருக்கியா?
ம் அது வீடியோவில் தான் தெரியும். ஆ இந்த இதில் வந்து அந்த ரிஃப்ளெக்ஷனே தெரியல.
ஐயோ போட்டோல தெரியலையா?
சி இதில் வந்து இதோ தெரியுதா, இந்த ஸ்டார் ஃபீல் வந்து அதில் தெரியணும். இதில் வந்து பெருசாக ரிஃப்ளெக்ஷன் பவுன்ஸ் பேக் ஆகலை.
ஓகே
ஸோ அதனால் ஏதாவது ஒன்றரை இடம் மட்டும்தான் லைட்டாக பவுன்ஸ் பேக் ஆகுது, கம்ப்ளீட்டாக தெரியல.
சரி.
சீக்வன்ஸ் ட்ரெஸ் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா செம்மையாக வரும். நான் ரீசெண்டாக அதை பேஸ் பண்ணி நான் எடுத்தேன். சரி ஓகே, இப்போ இந்த க்ளோஸ்அப்ஸ் போயிடலாம். போயிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு நம்ம இது பண்ணிப்போம். ம் ஓகே, ஒல் that all that. இப்போ இது ரைஸ் பண்ணால் ஜாக்கெட் நகருது அப்படின்னா அந்த ஹேண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆ நைஸ். கொஞ்சம் அப்படி லைட்டாக மூவ் பண்ணிடலாம். போதும் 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 போதும்.
நைஸ். பேக் பேக்கில் எடுத்துடலாமா? பேக்கில் எடுத்துட்டு இது பார்க்கலாமா?
ம் ஆ ஓகே,
இது எப்படி இருக்கு?
yeah nice. Okay, என்னடா ஷூட் லொக்கேஷன் வந்து திருப்பி டப்புன்னு காருக்கு மாறிட்டோன்னு பார்க்காதீங்க. அது ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு ரெண்டல் ஸ்பேஸ், அதனால் வந்து அங்கே அடுத்த ஷூட் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஏன்னா யூஸ்வலி வந்து ஷூட் முடிச்சதும் என்னென்ன பண்ணோம் இன்னைக்கு ஒரு அவுட்ரோ மாதிரி நின்று பேசுவேன், இல்லைன்னா அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு வருவேன். பட் இன்றைக்கி வந்து அங்கே அடுத்த ஷூட்டுக்கு கொஞ்சம் அடுத்தடுத்துன்னு புக் ஆகிருக்கவே அவங்களும் வந்து வந்துட்டாங்க அடுத்த டீமும். ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். அண்ட் மதியானமும் ஆகிடுச்சு. ஸோ நம்ம பிளான் பண்ணதோட டைம் கொஞ்சம் எக்ஸீட் ஆனதுனால பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஆன் the கோல பார்த்துக்கலான்ட்டு. இன்றைக்கி வந்து இனிஷியலாக பிளான் பண்ணது ஒன்று, அதுக்கப்புறம் நடந்தது ஒன்று, அதுக்கப்புறம் நடந்தது ஒன்று. ஃபஸ்ட்டு நான் ஆப்டிகல் ஸ்னூட் பிளான் பண்ணேன். அப்புறம் ஆப்டிகல் ஸ்னூட் வந்து இன்றைக்கி ஆப்டிகல் ஸ்னூட் வந்து எல்லா ஸ்டுடியோஸ்லையும் இருக்குது. பட் என்ன அப்படின்னா அவங்க வந்து எல்லாமே ஒரு பேசிக் ஆப்டிகல் ஸ்னூட் வச்சுருக்காங்க. அது அவங்க சொல்ல முடியாது, அந்த ரெண்டல் பிளேஸுக்கு என்ன பட்ஜெட்டோ அதுதான் வாங்கியிருப்பாங்க. பட் பேசிக்கான ஒன்று வச்சுருக்காங்க. இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லென்சஸ் இல்லை. ஆப்டிகல் ஸ்னூட்டில் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லென்சஸ் வரும். அந்த லென்ஸை பேஸ் பண்ணி தான் அந்த லைட்டோட ப்ரொஜெக்ஷன் வந்து என்ன சைஸில் இருக்குன்றதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே ஒரு ஃபிக்ஸேட்டட் லென்ஸில் இருக்கிற ஒரு பேசிக் ஆப்டிகல் ஸ்னூட் இருந்தது. சொல்லப்போனால் நான் முந்தி நாள் வந்து அந்த ஸ்டுடியோ வந்து புக் பண்ணும்போதும் கேட்டிருந்தேன் ஆப்டிகல் ஸ்னூட் இருக்குண்ணா அப்படின்னு. நான் இதுக்கு முன்னாடி அங்கே நிறைய எடுத்திருக்கேன், ஒரு சூப்பரான ஸ்டுடியோ அது. பட் ஆப்டிகல் ஸ்னூட் இருக்கான்னு ஒரு டவுட்ல இருந்தது, கேட்டேன். ஆனால் இருக்குண்ணா ஒரு பேசிக் ஒன்று இருக்குது அப்படின்னு. நான் நினச்சேன் சரி பேசிக் ஒன்று வச்சு சமாளிச்சிக்கலாம் போதும் அப்படின்ட்டு. நான் மாடலுக்குமே வந்து ஒரு ரெஃபரன்ஸ் இமேஜ் மாதிரி காமிச்சிருந்தேன், நம்ம இப்படி தான் ட்ரை பண்ண போகிறோம், இதுதான் நாளைக்கு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து நேற்று தான் எங்களை கேட்டாங்களே வினுஷா நம்ம நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஓகே நான் வந்து கார்மெண்ட் பார்த்துட்டு இந்த கார்மெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சி போயிட்டு இன்னைக்கு வந்ததுமே அந்த ஃபஸ்ட்டு நான் அந்த ரெட் பேக்ரவுண்ட் போட்டேன், ஆப்டிகல் ஸ்னூட்டு ட்ரை பண்ணேன். பட் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ ஆப்டிகல் ஸ்னூட் எடுத்துகிட்டு சாஃப்ட் லைட் வச்சதும் இது மாதிரி ரொம்ப நார்மலாக இருக்குது வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. பட் அது வந்து பெட்டர் தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நிறைய எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிடிக்கலன்னு போஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது அதெல்லாம் அதுக்கு வந்து ஆன் ஸ்பாட்லேயே நம்ம வந்து ஒரு மியூச்சுவலாக டிஸ்கஸ் பண்ணி பிளான் பண்ணுறது எவ்வளோ பெட்டர். அவங்க வந்து அது சொன்னதும் சரி ஓகே கூல் அப்படின்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் டார்க்கர் டோனில் வேணும்னா பிளாக் பேக்ரவுண்ட் போட்டேன். பிளாக் பேக்ரவுண்டும் செட் ஆகலை. இது இதுவுமே கொஞ்சம் அது வந்து சீம்லெஸ் இல்லாமல் வந்து கிளாத் அப்படின்னு கேன்வாஸ் கிளாத்னவே கொஞ்சம் பேட்டர்ன்டாக இருந்தது, செட் ஆகலை. ஆப்வியஸ்லி அவங்க வந்து அது வேணான்ட்டாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு வந்து at end of the day வந்து it's team work. எனக்கு வந்து என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தாண்டி மாடலோட சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்குது. அப்புறம் கார்மெண்ட் ஓன் கார்மெண்ட் தான், ஸோ அது பிரச்சனை இல்லை. ஆனாலும் வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு, மேக்கப் ஆர்டிஸ்ட் இவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் இருக்குல்ல. ஸோ அதனால் வந்து அவங்க கேட்ட மாதிரி எனக்கு வந்து வந்து கொஞ்சம் Shadows தெரியணும், அட் the same time ப்ளெயினாகவும் இருக்கணும், அட் the same time வந்து கொஞ்சம் ஹார்ட் லைட் வேணும், எனக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக வேண்டாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அந்த மேஜராக வந்து நான் போட்டிருக்க ஜுவல்லரி கொஞ்சம் டாமினண்ட்டாக தெரிகிற மாதிரி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு ஒரு சிம்பிளான ஹார்ட் லைட் செட்டப் தான். அப்போது வந்து நான் தொடர்ந்து இதை மாற்றி மாற்றி எடுக்கவே எனக்கு ஸ்டுடியோ டூ ஹவர்ஸ் தான் புக் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து நாங்கள் improvise பண்ணி மாற்றும் போது இதெல்லாம் பேசி பேசி அப்டேட் பண்ண வந்து ஆன் the கோலை வந்து அப்படியே கொஞ்சம் விட்டுட்டேன். அதனால் இப்போ கொஞ்சம் காரில் போகும்போதே வந்து ஒரு அவுட்ரை மட்டும் ரெக்கார்ட் பண்ணிப்போம் போட்டுப்போம் அப்படின்றக்கா ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ வந்து ஃப்ளூயண்ட்டாக இருக்கணும், ஃப்ளக்சுவேட் ஆகணும் அப்படின்றது வந்து ஒரு ஒரு நல்ல எக்ஸாம்பிள். எல்லாருக்குமே பர்ஃபெக்ட் ஷூட் அப்படின்றது ஒன்று எல்லா நேரமும் அமையாது. எனக்குமே வந்து இந்த ஷூட் வந்து நான் பர்ஃபெக்டாக இருக்கணும், சூப்பராக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தா போவோம். இது வந்து அதுக்காக இது வந்து பேட் ஷூட்டான்னு கேட்டால் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான் எதிர்பார்த்தது ஒன்று, பட் அது அமையல. நான் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் வந்து சொல்கிறேன். நான் ஆப்டிகல் ஸ்னூட் பிளான் பண்ணேன், பட் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ட்டு. மேபி நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து ஆப்டிகல் ஸ்னூட் வந்து பெட்டரான ஆப்டிகல் ஸ்னூட்டை வச்சு நான் ட்ரை பண்ணுவேன். அந்த அவுட்புட்டுமே உங்களுக்கு வந்து போடுவேன். நம்ம ஃபர்தராக வந்து டச்லேயே தான் இருப்போம். இந்த உணர்வு விஷயம் என்னென்னா, டிரைவிங்கில் இருக்கும்போது இந்த விளாக் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். பெரும்பாலும் கொஞ்சம் இந்த இது ஹோல்டர்லாம் இருக்கும், அந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்களே ஹோல்ட் பண்ணிலாம் பண்ணாதீங்க. சீட் பெல்ட் போட்டுக்கிட்டு நான் ப்ராப்பராக எப்போயும் நான் கார் ஓட்டுற மாதிரி ஸ்ட்ரைட்டாக பார்த்தே தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ என் டீமில் இருக்க கார்த்தி வந்து கேம் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கான். கம்ப்ளீட்டாக ரோட்டில் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டருக்கு யாருமே இல்லை அப்படின்னா மட்டும் தான் நான் திரும்பி கேமே கிளான்ஸ் பண்ணுறேன். ஸோ அது வந்து சேஃபாக பார்த்துக்கோங்க. Coming back to the topic, இப்போ இந்த லைட்டிங் வந்து நம்ம கிளைண்ட் என்ன கேட்குறாங்களோ, நம்ம மாடலோ நம்ம டீம் என்ன கேட்குதோ அது வந்து ஃப்ளூயண்ட்டாக ஒர்க் பண்ண கற்றுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் அந்த ஆப்டிகல் ஸ்னூட் கண்டிப்பாக இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவோம். அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி காட்டுவோம். இதில் வந்து ஒரு ஹார்ட் லைட், ஒரு ரிம்மு, ஒரு டாப் லைட்டு, ஒரு சிம்பிளான செட்டப் தான். டாப் லைட் கூட வந்து சில ஷார்ட்ஸில் யூஸ் பண்ணோம். மற்ற எல்லாமே ஒரு ரிம் அண்ட் ஒரு ஹார்ட் லைட் மட்டும்தான். அவங்களுக்கு வந்து பேட்டர்ன் மாதிரி தெரியணுன்றக்க பின்னாடி ஆப்டிகல் ஸ்னூட் லைட்டாக சின்ன ஸ்ட்ரீக் வச்சு அந்த அவ்வளோ டாமினேட்டாக தெரியாது. பட் நீங்கள் அவுட்புட்ஸ் பார்த்துருப்பீங்க, நல்லா ரீடச் பண்ணி ஒரு கிறிஸ்டல் கிளியரான இமேஜ் நம்ம கொடுத்துருப்போம். அந்த மாதிரி வந்து ஒரு விவிடான image at the same time வந்து நம்ம மாடல்ஸ் அண்ட் டீம் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு இமேஜ் டெலிவரி பண்ணிட்டீங்கனாலே சாட்டிஸ்ஃபைட் தான். ஆஸ் அ டெக்னீஷியனாக வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வந்து இதெல்லாம் ஒரு சிம்பிள் செட்டப், நான் ரெண்டு லைட் வச்சேன், ஒரு ஒரே ஒரு ஹார்ட் லைட் ஃப்ரண்ட்டில் வந்து கீ லைட்டாக வச்சேன், ஒரு ரிம் லைட் வச்சேன், முடிஞ்சிருச்சு, இதில் என்ன பிரமாதம் அப்படின்ற மாதிரி தான் டெக்னீஷியனாக எல்லாரும் யோசிப்பாங்க. பட் என்ன அப்படின்னா, பாஸ்போர்ட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு பெரிய மேகசினுக்கு ஷூட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம யாருக்காக எடுக்க போகிறோமோ அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்கனால அந்த ஷாட் வந்து சக்ஸஸ் தான். ஸோ என்னோட மாடலுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்தது வந்துடுச்சு, எனக்கு இப்படி தான் வேணும், இது நல்லா இருக்குது, அதை விட இது பெட்டர் அப்படின்ட்டாங்க. ஸோ ஓகே, அது அதை தவிர்த்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் க்ரைட்டீரியா அவ்வளோதான் அந்த ஷூட்டுக்கு. நம்ம வேறு ஏதாவது ஷூட்டில் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணோன்னா ஓகே பண்ணலாம், அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் கார்மெண்ட் பிளான் பண்ணுறேன் இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அந்த ஷூட் எடுத்துட்டோம். இதே இதெல்லாம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி எப்பவுமே எல்லாமே நடக்காது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஃபோட்டோகிராஃபி இண்டஸ்ட்ரியில் வந்து it's coming more like a fast food மாதிரி ஆகிடுச்சு. ஓகேங்களா?
இந்த ஃபேஷனில் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பெரிய பிராண்டில் வந்து ஒரு லுக்கு வரும், அதை உடனே வந்து எல்லாமே வந்து இந்த தேர்ட் காப்பி ஃபோர்த் காப்பி அப்படின்ற மாதிரி கட கடன்னு அடிப்பாங்க. அது அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு கிராஷ் ஆகிடும். அது அவ்வளோதான், அந்த ட்ரெண்டே அவுட் ஆஃப் the style ஆகிடும். இதுதான் ட்ரெண்டிங்கு. இப்போ இப்போ நம்ம இன்ஸ்டா ரீல்ஸில் மட்டும் என்ன, ஒரு பாட்டை போடுறோம், ட்ரெண்ட் பண்ணுறோம், அடுத்த வாரம் அந்த பாட்டை வந்து இந்த பாட்டை மறந்துடுவோம். அது அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ ஃபோட்டோ ஷூட்டுமே அப்படி ஆயிடுச்சு. இப்போ ஏதாவது ஒரு கண்டென்ட் ட்ரெண்டில் இருக்குன்னா மொத்த பேரும் போயிட்டு நம்ம வந்து வரிசையாக அதை எல்லாருமே எடுக்கிறோம். அது அப்படியே வந்து அடுத்த ட்ரெண்ட் வந்த பிறகு அது போயிடுது. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஷாட்டு, இந்த ஷாட்டுக்கு வந்து இவ்வளோ லைட் செட்டப் பண்ணுறோம், இது செம்மையாக இருக்கும், இது வேறு வேறு ஷூட்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற கான்டென்ட்டே மறந்துடுறோம். இப்போ ஆப்டிகல் ஸ்னூட்டா உடனே எல்லாரும் ஆப்டிகல் ஸ்னூட் ட்ரை பண்ணணும்னு பார்க்குறோம். எனக்கு அந்த பேட்டர்ன் வரணும், பேட் பின்னாடி வந்து இந்த இதெல்லாம் தெரியணும், பேட்டர்ன்ஸ் தெரியணும், கோபோஸ் தெரியணுன்ட்டு. இல்லையா கொஞ்சம் கொஞ்ச நாள் முன்னாடி கலர் ஜெல் ஃபுல்லாக கலர் ஜெல் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சீம்லெஸ் கிளாத் இருந்தது, சாரி சீம்லெஸ் பேப்பர்ஸ் இருந்தது. கேன்வாஸ் கிளாத் வந்த பிறகு ஃபுல்லாக கேன்வாஸ் கிளாத்து. அப்புறம் செட் ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டு வந்தாங்க ஸ்டுடியோஸில், உடனே ஃபுல்லாக செட் ப்ராப்பர்ட்டிஸு. இது வந்து ஏதோ ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் மாதிரி நம்ம வந்து மாற்றிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படியே ஒரு ட்ரெண்ட் வருது, மொத்த பேர் ஹைப் பண்ணுறோம், இன்ஸ்டாகிராம் எல்லாருமே அதை வந்து சேஸ் பண்ணுறோம், ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கப்புறம் டப்புன்னு கிராஷ் ஆகுது, உடனே அதை மறந்துடுறது. இன்றைக்கெல்லாம் நான் ஸ்டுடியோவில் பார்த்தேன் அவ்வளோ செட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. என்ன ப்ரோ இதெல்லாம் யாரும் யூஸ் பண்ணுறாங்களான்னு கேட்டால் யாருமே நீ கேட்கறது இல்லை ப்ரோ இப்போ அப்படின்றாரு. ஸோ அந்த மாதிரி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போகிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பாயிண்ட்ல வந்து எல்லாரும் ஹாப்பனிங்காக இருக்கணும், ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போகணுன்றதெல்லாம் ஓகே தான். பட் உங்களோட ஷூட்டுக்கு என்ன தேவை, உங்களோட கிளையண்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்து பண்ணி கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். இன்றைக்கி எக்ஸாக்டாக தான் நடந்தது. நான் ஒரு ரெண்டு லுக்கு அவங்களுக்கு வச்சு காமிச்சேன். அவங்களுக்கு வந்து சும்மா சுத்தமாக சாட்டிஸ்ஃபைடு இல்லை. அவங்க வந்து கொஞ்சம் ஆல்ரெடி நம்ம கூட ஒர்க் பண்ண மாடல்னு ஓப்பனாக சொல்லிடுறாங்க, நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு. ஓகே, அதை ஸ்போர்ட்டிவாக நம்ம எடுத்துகிட்டு சேஞ்ச் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துட்றோம். It happens. So அதனால் வந்து ஒரு பெரிய அவுட்ராவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறதோ இல்லை ட்ரெண்டை சேஸ் பண்ணுறதெல்லாம் ஓகே தான். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்ல நல்ல லைட்டிங் ஸ்டைல் கற்றுக்கோங்க. மேஜராக என்ன அப்படின்னா, இந்த புரூஸ்லி சொல்லியிருப்பார், பி லைக் வாட்டர் அப்படின்ட்டு. நம்ம எந்த இடத்துல நிற்கிறோமோ அங்கே என்ன தேவையோ அந்த தேவையை எடுத்து கொடுக்க மறக்காதீங்க. அட் the same time உங்களுக்கு ஒரு நல்ல ஷார்ட்ஸ் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு ப்ரொஃபைல்லையுமே அஃபெக்ட் பண்ணும்ல. ஸோ அதனால் நல்ல ஷார்ட்ஸ் எடுக்க பார்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், பி லைக் வாட்டர். உங்களுக்கு என்ன வருதோ எதிர்க்க அதை ஃபேஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பட்டு பட்டுன்னு அடாப்ட் ஆகிட்டு எடுங்க. இது ஃபோட்டோகிராஃபிக்குன்னு இல்லை, லைஃப்பில் எல்லாத்துக்குமே பொருந்தும். ஸோ இன்னைக்கு ஷூட் வந்து ஒரு சிம்பிளான லுக்காக இருக்கும். நான் எடிட்டட் அவுட்புட்டோட ரீடச் இமேஜஸோட போடுறேன். முடிஞ்சால் ராசும் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். அண்ட் எதுக்காக எடுத்தோமோ அதை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்குமே ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ரையான ஷூட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது ஒரு அகைன் ஒரு பிளாக் மாதிரியோ இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான ஷூட் மாதிரியே போடுறேன். இங்கே இன்றைக்குமே எங்கெங்கெல்லாம் நான் பேசுகிறேன் வாய்ஸ் ஓவரில் கொஞ்சம் நான் டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். ஒரு பெரிய அவுட்ரோ, மெயின் ஷூட்டோட இது ஒரு பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட முடிச்சுப்போம். நெக்ஸ்ட் ஷூட்டில் மீட் பண்ணுறேன். Until then this is Padman signing off. Tata, bye bye. Signal பார்த்து போகிறேன். பை.